ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போயிடும். ஸோ ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் முன்னாடி வந்திருக்கா, யார் யாரெல்லாம் பின்னாடி சந்திச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா மொத்தமே ரெண்டு பேர் தானே, ஒன்று ஃபஸ்ட்டு, ரெண்டு செகண்டு, இல்லை இன்னொன்று தேர்டு, அவ்வளோதானே. அதுக்கு எதுக்கு முன்னடைவு பின்னடைவுன்னு இருக்க, ஒன்றும் வந்து லாய்க்கு இல்லை அப்படிங்கிறது தான். சரி காய்ஸ், அதை பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் கண்டிப்பாக லைக் பட்டனை தட்டுங்கள். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் சேர்த்து நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்பொழுது நாம் வீடியோவுக்குள் போகலாம், காணொலிக்குள் போகலாம். என்னடா திடீர்னு தமிழில் பேசுகிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, செந்தமிழ் டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது மாயாவுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. மாயாவை தவிர எல்லாருமே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த செந்தமிழ் டாஸ்க் அப்படிங்கிறப்ப நான் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் உங்களுக்கு. சீசன் சிக்ஸில் ராபர்ட் மாஸ்டர் அண்ட் ரக்ஷிதா ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜா ராணியாக இருப்பாங்க. அப்போ வந்து குடிக்க சிறுநீர் கொண்டு வாருங்கள் அப்படின்ற மாதிரி வந்து கேட்பாங்களா. ராபர்ட் வந்து அப்படியே பார்ப்பார், ஆ அந்த வரம்மா அப்படின்னு சொல்லிட்டு போவார். அதை கமல் சார் வந்து ட்ரோல் பண்ணும் விதம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த ஒரு ஃபன் வந்து அது தெரியாமே அது ஒரு ஃபன் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த மாதிரி இந்த சீசனில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, எதுவுமே இல்லை. கிரிஞ்சு தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. சரியா, மாற்றி மாற்றி வந்து அதுவும் இல்லாமல் அங்கிட்டு வெளியே உட்காந்து ஒரு கே கேங்கு, அர்ச்சனா, தினேஷ், சாரி விஷ்ணு, ரவீனா, மணி, இதுங்கெல்லாம் ஒரு செந்தமிழ். இந்த சைடு தினேஷ், மாயா, பூர்ணிமா செந்தமிழ். ஆக மொத்தம் அறுத்து அறுத்து தள்ளுறானுங்க அப்படிங்கிறது தான் பிக் பாஸ். ஸோ நாளைக்கு ஃப்ரீ டாஸ்க் ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஆறுதலான ஒரு விஷயமாக இருந்தாலும் ஃப்ரீ டாஸ்க்கும் அந்தளவுக்கு பெருசாக இம்பாக்ட் இருக்குமா அப்படிங்கிறத நம்ம ஒருத்தர் தான் பார்க்கணும். ஓகேங்களா, என்னென்ன சொல்ல போகிறாங்க கண்டஸ்டன்ஸோடைய ஃபேமிலி அப்படின்ற அந்த ஒரு ஹியூஜ் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. பட் யார் இந்த வாரம் எவிக்ட் ஆக போகிறா அப்படிங்கிறதுல விஷ்ணு கணிக்கிறார். இந்த வாரம் வந்து மிட் வீக் எவிக்ஷன் ஒன்று இருக்கும். ஃபேமிலி டெஸ்ட்லாம் முடிஞ்சோடனே ஒருத்தர் தூக்கிடுவாங்க. அடுத்து ஃபைனல் எவிக்ஷனில் ஒன்று இருக்கும். ஸோ ரெண்டு பேர், மொத்தமே மூணு பேர் தான்டா, ரெண்டு பேரா? அன்ஃபேரா இல்லை விஜய் டெலிவிஷன், இதெல்லாம் தப்பு இல்லை, தப்பு பண்ணுறீங்க விஜய் டெலிவிஷன், தப்பு பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஸோ நீங்கள் என்ன சொல்லுங்கள், நிறைய பேர் சொல்கிறீங்க அந்த மாதிரி இது வந்து ஒரு அன்ஃபேர் எவிக்ஷனாக இருக்கும், சீசன் டூவில் மும்தாஸ்க்கு இல்லாத ஓட்டா, அவங்கள எழுபதாவது நாள் இதே மாதிரி தான் தூக்குனாங்க அப்படின்னு மாதிரி சொல்லுவீங்க. நான் ஓப்பனாக சொல்லட்டுமா, மும்தாஜுக்கு ஈக்குவலாக அங்கே ஓட்ஸ் இருந்துச்சு ஒரு ரெண்டு பேருக்கு. அவங்க செகண்ட் பிளேஸோ தேர்ட் பிளேஸோ தான் இருந்தாங்க. பட் அதுவும் அன்ஃபேர் எவிக்ஷன் தான், திடீர்னு தூக்கிட்டாங்க. அதே மாதிரி விசித்ராவை இங்கே தூக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் இருக்குங்க. நான் ஏன் சொல்கிறேன் கேளுங்களேன், பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. இப்போது விசித்ராவுக்கு நாற்பத்தி நாலு சதவீதம் ஓட்டு இருக்குது, ரவீனாவுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் ஓட்டு இருக்குது, விக்ரமுக்கு இருபத்தி ரெண்டு சதவீதம் ஓட்டு இருக்குது. ஸோ பத்து பர்சன்ட் தான் டிஃப்ரென்ஸு. ஆ அதெல்லாம் ஓட்டு இருக்குப்பா ஆஃபீஸியல் அப்படின்னு சொல்லி முடிக்கலாம்.
நீ நல்லா பாருங்கள், பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லைன்றேன். இப்போது நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு விசித்ராக்கு, அடுத்து ரவீனாவுக்கு வந்து பத்தாயிரம் ஓட்டு இருந்தால் அடிச்சு சொல்லலாம், ரைட்டு. விக்ரமுக்கு அஞ்சாயிரம் ஓட்டு இருந்தால் அடிச்சு சொல்லலாம். இங்கே எல்லாத்துக்குமே சமதளவில் இருக்குது. நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ஓட்டு விசித்ராக்கு, முப்பத்தி மூணாயிரம் ஓட்டு ரவீனாக்கு, இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமுக்கு. ஸோ விசித்ராவுக்கும் விக்ரமுக்கு இருபதாயிரம் ஓட்டு தான் டிஃப்ரென்ஸு. அது ஆன்லைனில் வந்துருச்சு, ஃபோனில் வந்துருச்சு, டெலிஃபோனில் போட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி தூக்குவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஏன்னா அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படிங்கிறது விஜய் டிவியில் ஒன்று இருக்கும் எப்பயுமே. இந்த வாட்டம் பிரதீப் பண்ணிட்டாங்கன்னு வைங்க, பட் இருந்தாலும் இந்த கண்டஸ்டன்ஸ் உள்ளே இருந்தால் விசித்ரா கொஞ்சம் தலைவலியாக இருப்பாங்க அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு கண்டிப்பாக விஜய் டிவி வந்து ஒரு பிரேக்கிங்கான டெசிஷன் எடுத்து இந்த வாரம் விசித்ரா வெளியேற்றுவார்கள் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபீலிங் வந்து தோணுது. பட் இந்த வாரம் ஒரு எவிக்ஷன் தான் இருக்கும், ரெண்டு எவிக்ஷன் பண்ண மாட்டாங்க. அப்படி பண்ணிட்டாங்கன்னா இந்த சீசன் அவங்க இஷ்டத்துக்கு யாரையாவது வின்னரை கொடுக்க போகிறாங்கன்னு அர்த்தம். அதை வந்து நீங்கள் நினச்சிக்கோங்க. அர்ச்சனா நினச்சிட்டு இருக்காங்க, தினேஷ் நினச்சிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி யாருமே கிடையாது. வேற மாதிரி ஒரு யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு வின்னர் வந்து வருவாங்க. அதை பார்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.